ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணுறது எப்படி அப்படின்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு பேசிக்காக ஒரு 10,000 வியூஸ் 20,000 வியூஸ் போனால் எவ்வளோ ரெவன்யூ வரும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எவ்வளோ ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ட்டு. மாதத்துக்கு ஒரு 30 ஷார்ட்ஸ், ஒரு நாளைக்கு ஒரு ஷார்ட்ஸ் போட்டாலே போதும். 30 நாளைக்கு 30 ஷார்ட்ஸ் போட்டாலே போதும். ஒரு நாளைக்கு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் கிடைக்கும். 30 நாளைக்கு எவ்வளோ அப்படின்ட்டு நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதற்கான ப்ரூஃப் நம்ம சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோக்கெல்லாம் எவ்வளோ ரெவன்யூ வருது அப்படிங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, இப்போ என்னோடய YT studio ஆப்பை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம கண்டென்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். கண்டென்ட்டுங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ ஓப்பன் பண்ணிக்கலாம். வியூ ஆல் கொடுத்துர்லாம். ரேண்டமாக ஏதாவது ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ ஓப்பன் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு வீடியோ, பேசிக்காக எந்த வீடியோ இருக்கோ அதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதோட ரெவன்யூ பார்க்கலாம். வியூஸு கிட்டத்தட்ட ஒரு 31,000 வியூஸ் போயிருக்கு. 31,000 வியூஸுக்கு ஒரு $6 கிட்ட கிடச்சிருக்கு. $1 அப்படிங்கிறது இன்றைக்கி 85 ரூபா கிட்ட வருது. அப்போ $6னால் கனெக்ட் பண்ணிக்கோங்க ஒரு 30,000 வியூஸுக்கு. சரி, நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு வீடியோ ரேண்டமாக ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 வியூஸ் போயிருக்கு ஷார்ட்ஸு. 50,000 வியூஸுக்கு எவ்வளோ, ஒரு $7-8 கிடச்சிருக்கு. ஓகேங்களா, $8னால் எவ்வளோன்னு இந்தியன் ருப்பியில் நீங்கள் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது ரேண்டமாக ஒரு வீடியோ ஓப்பன் பண்ணிக்கலாம். இதோட வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 29,000 வியூஸ் தான் போயிருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட $3.5 கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஓகே, ப்ரூஃப் பார்த்துருப்பீங்க. எப்படி அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். உங்கள் சேனலுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் தான். 1000 சப்ஸ்கிரைபராக இருந்தால் ஒரு 2 நாளையில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ப்ளஸ் வாட்ச் ஹவர்ஸாக இருந்தாலும் ஒரு 1 வீக்குக்குள்ளே 4000 வாட்ச் ஹவர்ஸும் கம்ப்ளீட் பண்ணிடலாம். பெய்ட் சர்வீஸ் தான். உங்களுக்கு தேவைப்படுச்சு உங்கள் சேனலுக்கு அப்படின்னா 80 56 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, எதுக்காக அடுத்த வீடியோவில் இந்த ஷார்ட்ஸ் ரெவன்யூவை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணி எப்படி அந்த ட்ரிக் அப்படிங்கிறத நான் சொல்லணும். அடுத்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிகபட்சமாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவுக்கு $10 $15 ரொம்ப ஈஸியாக வர வைக்கலாம். நன்றி.